வீட்டில் துணி எந்த பீரோவில், அது எந்த இடத்துல, எந்த மூலையில் வச்சா துணி அதிகமாக சேரும்னு ஒரு வரமுறை இருக்குது. வாஸ்து ரீதியாகவே அதையெல்லாம் ரொம்ப தெளிவாக சொல்லுவாங்க. பணம் மட்டுமே இங்கே தான் வைக்கணும். நிறைய பேர் சொல்லுவாங்க, கன்னி மூலையில் வைங்க, வாயு மூலையில் வைங்க, அதை தெற்கு பார்த்து வைக்கிற மாதிரி வைக்காதீங்க, மேற்கு பார்த்து வைக்கிற மாதிரி வைங்க, இல்லைன்னா வடக்கு பார்த்து வைக்கிற மாதிரி வைங்க அப்படின்னு நிறைய அட்வைஸ் கொடுப்பாங்க. ஆனால் இந்த துணி மட்டும் எப்பவுமே விஷ்ணுவனுடைய கருணை இருந்தாலும் அவருடைய கடாட்சம் இருந்தால் தான் வீட்டில் வந்து துணி சேரும். அப்படி நீங்கள் துணி சேரணும் அப்படின்னா முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்கள் வீட்டினுடைய வாஸ்துப்படி எந்த இடத்துல விஷ்ணுவினுடைய ஆதிக்கம் இருக்குது, பெருமாளோட கருணை இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு நீங்கள் செஞ்சீங்கன்னா பணம் மட்டுமல்ல துணியும் சேரும்.